ஃப்ரெண்ட்ஸ், இவர் தன்னுடைய மனைவி கூட கோவா போகலான்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காரு. அப்போ ரோட்டில் போகிற ஒரு வண்டி சேர வாரி அடிச்சிடுது. உடனே இவர் செம்ம டென்ஷன் ஆகிட்டு சரி வா வீட்டில் போயிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வரலாம்னு சொல்லிட்டு வீட்டில் போய் ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு ஒரு ஆட்டோவில் போயிட்டு இருக்காங்க. ப்ளே ஃப்ளைட்டுக்கு வேறு நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. சடனாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோ ரோட்டில் ரிப்பேர் ஆகி நின்றுது. இவங்களுக்கு செம்ம டென்ஷனு. நடு ரோட்டில் இறங்கி அங்கேருந்து இவருடைய மனைவி கோவப்படாதீங்க, நாம கேபை புக் பண்ணலான்னு சொல்லிட்டு கேபு புக் பண்ணுறாங்க. கேப் வந்தோடனே இவங்க ரெண்டு பேரும் கேபில் ஏறி போயிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக் ஆயிடுது. இவரு கோபத்தினுடைய உச்சத்துக்கே போயிடுறாரு. பாத்தீங்க அப்படின்னா அந்த டிராபிக்கால இவரு ஃபிளைட்டை மிஸ் பண்ணிடுறாரு. இதுக்கப்புறம் நாம ஏர்போர்ட்டு போயும் பிரோஜனம் கிடையாது, ஃபிளைட் டிக்கெட்டு நமக்கு லாஸ் தான் சொல்லிட்டு ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நைட்ல பாத்தீங்க அப்படின்னா நியூஸ் பார்த்துட்டு இருக்கும்போது இவங்க கோவா போக வேண்டிய ஃபிளைட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுது. இவர் அப்படியே ஷாக் ஆயிட்டு தன்னுடைய மனைவியை கூப்பிட்டு பார்க்க சொல்றாரு. அந்த பொண்ணு ஷாக் ஆயிராங்க. நமக்கு ஒரு விஷயம் தள்ளி போகுதுன்னா அதை நினைச்சு கவலைப்படாதீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். அது நம்மளை படைச்ச கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க.